Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் கூடல் நகர் டு alanganallur பார்த்து போகிற ரோடு. இது வந்து கூடல் நகர் ஃபாத்திமா காலேஜ் போகிற ரோடு. இந்த இடம் வந்து பஸ் ஸ்டாப்பு. இதில் நம்ம சரவணா டவுன்ஷிப் அப்படின்ற சைட்டுக்குள்ளே போகிறோம். இந்த ஆர்ச் தெரியுது இல்லையா, நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து போகிறோம். ஃபாத்திமா காலேஜிலேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் இந்த இடம். இதில் வந்து உள்ளக்க நுழைஞ்சோன்னே இந்த சரவணா டவுன்ஷிப் அப்படின்றதுல கிழக்கு பார்த்த சைட்டு வந்து பார்க்குறோம். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உள்ளக்க நுழைஞ்சோடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு இப்போ போகிறேன். ஃபஸ்ட் லெஃப்ட்டு திரும்புகிறேன் இல்லையா, இப்போ தான் ரோடு எல்லாமே சுத்தம் பண்ணி போட்டிருக்கேன். 23 அடி ரோடு இந்த ரோடு. இதில் கடைசி பிளாட்டு கிழக்கு பார்த்தது. கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்தே 100 மீட்டர் தான் வரும் இந்த last plot. Approved plot, DTCP approved plot. மொத்தம் 4.25 சென்ட் கிழக்கு பார்த்தது, ஈஸ்ட் ஃபேஸிங் 4.25 சென்ட். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.